அல்லேலூயா. அந்த அம்மா செத்தாச்சு. செத்து கழுவி குளிப்பாட்டி இப்ப என்ன செய்யணும்? அந்த அம்மாவை அந்த கந்தவர்களா பூசி துணியெல்லாம் சுத்தி கொண்டு போய் எங்க வைக்கணும்? கல்லறையில வைக்கணும். அதுக்குள்ள அங்க இருக்கிற கூட்டத்தெல்லாம் யோசிக்கிறாங்க. பேதுரு பக்கத்து ஊர்ல இருக்கிறாரு, அவர் வர சொல்லி இந்த அம்மா உயிரோடு என்ன செய்வோம்? எழுப்பிடுவோம். ஏங்க அந்த அம்மா உயிரோடு எழுப்பணும்? ஜனமெல்லாம் விரும்புறாங்க. இந்த அம்மா இருக்கிற வரை எத்தனை பேருக்கு பிரயோஜனமா இருந்துச்சு. இன்னும் இந்த அம்மா கொஞ்ச காலம் உயிரோடு இருந்துச்சுன்னா எத்தனை பேருக்கு நற்கிரியை செய்யும். நற்கிரியை செய்வதற்காகவே அந்த அம்மாவை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. எதுக்கு உயிரோடு எழுப்பினாரு? நம்மளை எதுக்கு உயிரோட வச்சிருக்கிறாரு? எனக்கு கொடுக்கலாம் தெரியாது பாஸ்டர், வாங்காத. நீ கொடுத்து பாருங்க, வாங்க வேண்டிய சூழ்நிலையே வராது உங்களுக்கு. அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? இந்த தொற்காள் கழுவி குளிப்பாட்டி மேல் வீட்டில் வச்சிருக்கிறாங்க. பேதுரு வந்து ஜெபிக்க வராரு. அவர் வரும்போது என்ன நடக்குது பாருங்களேன். 39 வாசிங்க.
பேதுரு எழுந்து அவர்களோட கூட போனான்.
பேதுரு எழுந்து போனான்.
அவன் போய் சேர்ந்தபோது
அவன் போய் சேர்ந்த போது
அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அப்பொழுது விதவைகள் எல்லாரும்
அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது
அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில்
தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில்
செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவளை சூழ்ந்து நின்றார்கள்.
இந்த தொற்காளுக்கு ஜெபம் பண்ணி செத்து போன உயிரோடு எழுப்ப பேதுரு வரும்போது ஒரு கூட்டம் வந்துருச்சு. அந்த கூட்டம் யாருன்னா விதவைகளின் கூட்டம். அந்த விதவைகளா வந்து தங்களுக்கு தொற்காள் உயிரோடு செஞ்சு கொடுத்த ட்ரெஸ்ஸை காண்பிச்சு என்ன சொல்லி எழுதிருப்பாங்க? ஐயா, நாங்க விதவைகள் ஆயிட்டோம், எங்களை ஏன்னு கேட்க நாதி இல்லை, போட ஒழுங்கான ட்ரெஸ் எங்களுக்கு கிடையாது. ஆனா இந்த அம்மினி தொற்காள் உயிரோடு இருக்கிற வர அந்த அம்மா தனக்குன்னு வாழாம எங்களுக்கு ஆதரவா இருந்தாங்க. அந்த அம்மாவோட புண்ணியத்தினால தான் நாங்க நல்ல ட்ரெஸ் போட்டோம், நாங்க சுகமா இருக்கிறோம், இன்னைக்கு காரியமெல்லாம் வாய்க்க பண்ணோம். இந்த அம்மா இன்னைக்கு செத்துருச்சு, யார் எங்களுக்கு உதவி செய்வா? இந்த தொற்காள் போயிட்டா எங்களுக்கு யார் உதவி செய்வா? அந்த துணியை காட்டிட்டு எல்லாரும் பேதுரு சூழ்ந்து கொண்டாங்க. இயேசு அதன் நிமித்தமாகவே தொற்காளை உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நம்மளை உயிரோடு வச்சிருக்கிறதே மற்றவர்கள் நம் பிரயோஜனமா இருக்குங்க. நம்மால இயன்றது தேவன் எப்பொழுதுமே கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். உன்னால முடிந்த வரை தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்ய. அது பொருளாதார சம்பந்தமாகவோ அல்லது பொருட்கள் சம்பந்தமாகவோ, நீ ரெண்டு அங்கி வச்சிருக்க, ஒரு அங்கி இல்லாதவனுக்கு கொடு. ஆகாரம் வச்சிருக்கிறவன் அதே போல் இல்லாதவனுக்கு கொடு. பொருளாதாரமா இருக்கட்டும், பொருட்களா இருக்கட்டும், உன்னால முடிந்த வரை நற்கிரியைகளை செய். கிறிஸ்தவங்கிறது நற்கிரியைகள் உள்ளதான் கிறிஸ்தவம். வெறும் ஜபமும் ஆராதனையும் காணிக்கையும் தசமாக ஊழியம் மட்டும் அல்ல கிறிஸ்தவம். இதனுடைய இன்னொரு பக்கம் நற்கிரியைகள். நீங்க மத்தேயு 5:16 வாசித்து பாருங்க.
உன்னுடைய நற்கிரியைகளை பார்த்து புறஜாதி மக்கள் கர்த்தர் நாமத்தை என்ன செய்யணுமா? வாசிங்க மத்தேயு 5:16. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
எதை கண்டு ஜனங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தணுமா? உன் அழகான ஜெபத்தை கண்டு. அப்படியா? உன் அழகான ஆராதனையை கண்டு, உன் அழகான ட்ரெஸ்ஸை கண்டு ஜனங்கள் பிதா இல்ல, நற்கிரியைகளை கண்டு. அதான் வெளிச்சம். உன் கிரியைகள் நற்கிரியைகளா இருக்கணும். 4 பேருக்கு உதவி செய்யறவனா இருக்கணும். உலகத்தான் சொல்றான், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுடைய நம்பிக்கை என்ன? நான் ஒரு ஏழைக்கு உதவி செய்யும் பொழுது அது வரைக்கும் துக்கமா இருந்தா அவன் அந்த உதவியை பெற்றவன் சிரிக்கிறான் பத்தியா, அந்த சிரிப்புல யாரை பார்க்கிறேன்? கர்த்தரை, கடவுளை பார்க்கிறேன், தெய்வத்தை பார்க்கிறேன்றான். அவனுக்கு தெரியுது ஏழைகள் உதவி செய்யறது தான் தெய்வத்துக்கு பிரியம். நாம் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. நம்முடைய இரக்க குணம்தான் நாம் ஆராதிக்கிற இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும். நம்முடைய பிரசங்கங்களை விட, நம்முடைய அழகான ஜெபங்களை விட, நம்முடைய ஆராதனைகளை விட, நம்முடைய வெளித்தோற்றங்களை விட நாம் மற்றவர்களுக்கு காண்பிக்கிற அந்த இரக்கம், மற்றவர்களுக்கு காண்பிக்கிற அந்த நற்கிரியை, மற்றவர்கள் நாம் செய்கிற அந்த உதவிதான் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை புறஜாதி மக்களுக்கு புரிய வைக்கும். லேலூயா, லேலூயா. நம்ம தேசத்துல இப்படி கிறிஸ்தவம் வேகமாய் பரவ என்ன காரணம்? அந்த நாட்கள் வந்த மிஷினரிகள் வெறும் பிரசங்கம் பண்ணிட்டு போகல. அவங்க வரும் பொழுது பட்டினியாய் கிடந்தவர்களுக்கு, ட்ரெஸ் இல்லாம கிடந்தவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்தாங்க. பராமரிப்பு இல்லாத ஊரு, வசதி இல்லாத ஊருக்கு தான் சொத்தை வித்து கொண்டு வந்து முல்லை பெரியார் டேம் அதை கட்டினது ஒரு மிஷினரி. எப்படி கட்டினார் அவரு? தன்னுடைய மொத்த சொத்தையும் வித்து கொண்டு வந்து அவர் டேம் கட்ட அவர் அதுல குளிப்பாட்டிட்டு இருக்கிறாரு. அவர் சந்ததி அங்க இருக்கிறாங்க இல்ல. ஏன் அந்த சிந்தையெல்லாம் அவங்களுக்கு வந்துச்சு? கிறிஸ்தவனா அதுதான். என் இயேசு இரக்கமுள்ளவர் நான் பிரசங்கிக்கிறத அவன் புரிந்து கொள்ளணும்னா நான் எப்படி இருக்கணும்? இரக்கமுள்ளவனா இருக்கணும். இயேசு நேசிக்கிறான்னு நான் சொல்றதை அவன் புரிந்து கொள்ளணும். இயேசு நேசிக்கிறாரா? எப்படி நேசிப்பாரு? நான் உன்னை எப்படி நேசிக்கிறேன், இதை விட பல மடங்கு அவர் நேசிக்கிறார். அல்லேலூயா. செய்முறை பிரசங்கம். அதனாலதான் இன்னைக்கு நம்ம தேசத்துல அந்த கடலோர பகுதிகள் பாருங்க, கிறிஸ்தவர்களா இருக்கிறாங்க. காரணம் என்ன? அந்த பகுதியில் அநேக சர்ச் இருக்குது. காரணம் என்ன? வந்த மிஷினரிகள் நற்கிரியைகளினால் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை ஜனங்களுக்கு விளங்க பண்ணினார்கள். அல்லேலூயா. நாம் எப்படி இருக்கிறோம் யோசித்து நம்ம சுற்றி அநேக தேவை உள்ளவர்கள் உண்டு. நான் சொல்ற வெறும் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் இல்லைங்க, சபைக்குள்ளேயும் சரி சபைக்கு வெளியும் சரி தேவை உள்ளவர்கள் அநேகர் உண்டுங்க. பொருளாதார ரீதியாகவோ பொருட்கள் ரீதியாகவோ ஏதோ ஒரு வகையில ஒருத்தர் உதவி தேவை என்ற ஜனங்கள் ஏராளம் உண்டு. அவர்களுக்கு உங்களால் என்ன முடியும்? உங்களால் இயன்ற உதவியை செய்வது தான் இரக்க குணம். அல்லேலூயா.